ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்ரீதேவி பக்தாய தீமஹி தன்னோ ஸ்ரீ வேங்கடராம சித்த பிரஜோதயாத். இன்று மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஆங்கில வருடப்பிறப்பு புதன்கிழமை. இன்று சந்திர தரிசனம் செய்வது நன்று. நாளை திருக்கணித முறைப்படி நடப்பு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் சூரிய உதயம் முதல் நள்ளிரவு ஒன்று புள்ளி ஒன்பது மணி வரை குரு வாரமாகிய வியாழக்கிழமையுடன் திருதியை திதியும் சேர்ந்து அமைகிறது. மார்கழி பதினெட்டு மந்த புத்தி அகல குருவார திருதியை நாள் வழிபாடு. குரு வாரம் என்பது வியாழக்கிழமையை குறிக்கும். பிரபஞ்சத்திற்கே குருவாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய திருநாளும் இந்நாளே. மூன்று என்ற எண் குருவை குறிக்கும். வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அமையும் மூன்றாம் திதியான திருதியை திதி நாள் மங்கள சக்திகளை அபிவிருத்தி செய்யும் நாளாகும். குருவிற்கு உரிய வியாழக்கிழமையும் மூன்றாம் திதியான திருதியை திதியும் இணைந்து அமைவது அபூர்வமானதே. அத்தகைய கூட்டு நாட்களில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மஞ்சள் நிற பூக்கள் உணவுகளை படைத்து தானம் அளித்தல் மிகவும் சிறப்பானது. இதனால் படிப்பில் மந்தமாக உள்ள குழந்தைகள் அபிவிருத்தி சக்திகளையும் புத்தி கூர்மையையும் பெறும் என்பது சித்தர்கள் வாக்கு. புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் புத்தி சுவாதீனம் பெறுவார்கள். மேலும் விளக்கங்கள் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக மாத இதழில். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை முறையாக பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். பூஜா பலன்களை அவரவர் சத்குருவிற்கு சமர்ப்பிக்க முயலவும். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம்.